இல்லையா? எண்ணாகமம் பன்னிரெண்டு எட்டாம் வசனம், அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறவனாயிருக்கிறான். மோசே சாந்த குணமுள்ளவனாயும் உண்மை உள்ளவனாயும் இருந்தபடியினாலே கர்த்தர் அவனோடு கூட ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல பேசினார். அது மட்டுமல்ல, தன்னை அவனுக்கு முழுவதுமாக வெளிப்படுத்துகிறார். அவன் கர்த்தர் தன்னுடைய சாயலை அவனுக்கு காண்பித்தார். அவன் என்ன கேட்டுக்கொண்டானோ அதை கர்த்தர் செய்தார். இன்றைக்கும் நீங்களும் கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் தம்மையே உங்களுக்கு வெளிப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமா நம்ம கேட்கும்போது கர்த்தர் முடியாதுன்னு சொல்ல மாட்டாரு. அவர் தம்மை நமக்கு வெளிப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். சரி, இப்போ கர்த்தர் எதுக்காக ஆசரிப்பு கூடாரத்துல வந்து ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டாரு? ஏன்னா அவங்க மோசேக்கு விரோதமா பேசினாங்க இல்லையா? அது